நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஒரு மஞ்சள் செடியை வந்து நம்ம இப்ப எடுக்கிறோம், சரியா? இதுக்கு பாத்தீங்கன்னா நிறைய இடைவெளி கொடுத்துருக்கோம், செடி வச்சிருக்கிறோம். ஒரு செடியில தோராயமா எவ்வளவு வந்திருக்கு அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். இதனுடைய முக்கியமான நோக்கம் என்னன்னா, பயிருக்கு நம்ம கொடுக்கிற பாதுகாப்பு சூழலும் ஆரோக்கியமான இடைவெளியும் போதுங்கிற அளவுக்கு, அதுக்கான எல்லா வகை பஞ்சபூதங்களும் போதுங்கிற அளவுக்கு, நிலம், நீர், தீ, காற்று, ஆகாயம் அவ்வளவும் அதுக்கு போதுங்கிற அளவுக்கு கொடுக்குறோம். நம்ம உன்னால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு எடுத்துக்க அப்படின்னு கொடுத்துருக்கோம். நீர் கொடுத்துருக்கோம், நிலம் கொடுத்துருக்கோம், காற்று கொடுத்துருக்கோம், வெளி கொடுத்துருக்கோம், வெப்பமும் கொடுத்துருக்கோம், சரியா? நிலமும் நிலத்தை கொடுத்துருக்கோம். அதை வந்து இப்ப நம்ம பார்க்க போறோம், அந்த விளைச்சலை பார்க்க போறோம், சரியா? இதுதான் விளைச்சலை தீர்மானிக்குதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க போறோம், சரியா? மஞ்சள் வெட்டு போட்டுட்டு மேலேயே விட்டுருக்கு பாருங்க மஞ்சள். தரைக்கு மேலேயே வந்துட்டு பாருங்க, கிழங்கெல்லாம் கொண்டுகிட்டு பாருங்க, இது பாருங்க, தரைக்கு மேலேயே எடுத்துருவோம், தோண்டி எடுத்துருவோம். இது வேற மஞ்சள், இது வேற மஞ்சள், சரிங்களா? இதுதான் நம்ம எடுக்க போற செடி.
என்னது பூச்சி?
மத மண்ணுளி பாம்புன்னு சொல்லுவோம்ல, அதுதான். இது வந்து வேற ஒரு கிழங்கு, இது ஒரு கொடியோட கிழங்கு.
சாப்பிடலாமா அது?
அது சாப்பிடலாம், வேவிச்சு சாப்பிடுவாங்க சில பேர். பொதுவாக அது வந்து கொஞ்சம் குழகுழப்பு அதிகமாக இருக்கும். அது தானாகவே மண்ணில் முளைக்கக்கூடிய ஒன்று. இது வந்து ஒரே ஒரு கிழங்கு தான், மஞ்சள் கிழங்கு தாங்கிறத நம்ம இப்போ உரிச்சு காட்டணும்.
ஒரு மஞ்சளே இவ்வளோ வந்திருக்கா
அப்படிங்கிறத அவங்க பார்க்கணும். அப்பதான் விவசாயிகளுக்கு நம்பிக்கை வரும். விவசாயிகள்லாம் இப்போ ஏமாறுற மாதிரி இல்லை.
வாசம் பாருங்க.
வாசனை பாருங்க.
கடையில் இருந்தாலும் இந்த வாசமே வராது முதல்ல.
நோண்டினோடனே அந்த வாசனையே அருமையா வந்திருக்கு. இங்க கூட சங்கு வந்து உற்பத்தி ஆயிருச்சு.
சங்கெல்லாம் தின்னு, சங்கு கேரி பையெல்லாம் தின்னுட்டு வளர்ந்துருக்கு. நேற்று கேரி பைய மஞ்சள் உள்ள இருந்தது.
கேரி பையில தான் இந்த மஞ்சளே விட்டுருக்கு பாருங்க. இதுதான் விதை மஞ்சள். தெருக்கு பாருங்க, விதை மஞ்சள். அந்த விதை மஞ்சள் கூட இதோ பாருங்க, இதோ பாருங்க, மஞ்சள் அந்த கேரி பிளாஸ்டிக்கை தொலைச்சிக்கிட்டு மஞ்சள் விட்டுருக்கு பாருங்க. இங்க பாருங்க, தெரியுதா? இதுதான் பழைய மஞ்சள்.
நம்ம சரிவுல வச்ச பிளாஸ்டிக்கா?
ஆமா, ஆமா, ஆமா. சரிவுல வச்ச பிளாஸ்டிக்ல தான் வந்திருக்குது.
மஞ்சள் பாத்தீங்கன்னா பிச்சு பிச்சு போகும்.
இப்ப தெரியுதா?
ஒரு மஞ்சள்.
ஒரே மஞ்சள் இது. ஒரே மஞ்சள் செடி தான் நிறைய கிளைகளோட வந்து பாருங்க.
பார்த்து.
பாத்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே கிளைகள் பாருங்க. நெடுக்க கிளை விட்டுக்கிட்டே இருப்பாரு. ஒரு ஒரு இதை பாருங்க, இந்த இதுல வந்து இந்த கிளை, இதுல வந்து இந்த கிளை, அதாவது எங்கெல்லாம் திரும்பிச்சோ அந்த பக்கமெல்லாம் கிளை. தெரியுதா? ஒரு செடி தான் இது. பாருங்க நண்பர்களே, பாருங்க. கிட்டத்தட்ட நான் வீட்டுல போய் வேணாலும் எடை வச்சு காட்டுறேன். கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோ இருக்கும் போல, கால் கிலோல இருந்து அரை கிலோ வரைக்கும், எனக்கு சரியா சொல்ல தெரியல. சுத்தமா இந்த மண்ணெல்லாம் அப்புறப்படுத்திட்டு ஒரே மஞ்சளா நான் காட்டுறேன். அதாவது என்ன சொல்ல வரோம்னா, இந்த மாதிரி மிக உச்சபட்ச அதிகபட்ச விளைச்சலை கொண்டு வர்றது எப்படிங்கறத நம்ம படிக்கணும். ஒரே ஒரு மஞ்சள் தான் இது. நீங்க பாத்தீங்கன்னா நிறைய செடி இருக்கிற மாதிரி தெரியும். ஒரு செடி தான் இது, ஒரே ஒரு மஞ்சள் தான் இது. பாருங்க, அதிகபட்ச விளைச்சலை விளைவிக்க தான் கத்துக்கணுமே தவிர பயிர் எண்ணிய அதிகரிக்கவே கத்துக்கிறீங்க நீங்க எல்லாரும். விளைச்சல் அதிகரிக்க கத்துக்கிட்டா கொஞ்சோண்டு செடி போட்டா போறோம். ரெண்டாவது, எந்த விதமான செலவும் இல்லாம விளையுது இது. களை வெட்டல, தண்ணி பாய்ச்சல, எதுவுமே இல்ல. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை வரப்புகள்ல உற்பத்தி பண்ண முடியும் ஒவ்வொரு ஏக்கர்லயும். இந்த மாதிரி ஒரு 1000 செடி இருந்தா எவ்வளவு மஞ்சள்னு பாருங்க. இந்த மஞ்சளோட தன்மையை பாருங்க, எவ்வளவு பெருசு இருக்கு, எவ்வளவு ஆரோக்கியமா இருக்குன்னு பாருங்க. இந்த மாதிரி நம்ம உற்பத்தி பண்ண கத்துக்கணும். இதே போல ஒவ்வொரு பயிரையும் நம்ம உற்பத்தி பண்ணலாம். சரியா? நன்றி, வணக்கம்.